அங்க என்ன சவுண்ட் ஏதோ?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு காதல் ஜோடி வேற வேற சமூகத்தை சேர்ந்தவங்க கல்யாணம் பண்ணலான்னு போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க.
ஆ ஆ
போலீஸ் முன்னாடியே அந்த ஜோடியை பிரிக்கிறாங்க பெத்தவங்க. அதுதான் சமூகம், அதானம்மா?
அதுதான் அது.
அதுதான் அது வழக்கமா நடக்கிறது.
ஏன் கா காஸ்ட் காஸ்டால பிரிக்கிறாங்க?
ஆமா, ஜாதி ஜாதி பிரச்சனை தான்.
ஆ இங்க ஃபுல்லா காஸ்ட் ரிலிஜியன் ஒரே டென்ஷன் பா இங்க. ச்சே.
இங்க பாரு சார், சார் சும்மா பாருங்க, நாங்க இந்தியர்கள் இந்த நாட்டுல வந்து எங்களுக்குன்னு மூணு அடையாளத்தை முன்னாடியே திணிச்சு விட்டு போயிட்டாங்க. நீங்களாம் இந்த இடத்துல சமூகம் நல்லா கௌரவமா வாழணும்னா நம்ம சாதி முக்கியம், நம்ம மதம் முக்கியம், நம்ம இனம் முக்கியம்னு திணிச்சு விட்டு போயிட்டாங்க. ஆனா இங்க இருக்க அரசியல்வாதி அதிகாரிகள் அதை ஒழிப்பாங்க அப்படின்னு பார்த்தா, நாம வெளிநாட்டை பார்த்து முன்னேறோம், அதாவது உங்களை பார்த்து முன்னேறணும் முன்னேறணும்னு நவீன அடிமத்தனம் மாதிரி எங்களை உள்ள சொருகி விட்டீங்க. இப்போ ஒரு மனுஷன் உயிர் வாழனா என்ன பண்ணோம்? முன்னாடி வரைக்கும் சாதி மதம் இனம் வேணும் வேணும்னு இருந்தீங்க. ஆனா அதுவா உண்மை? குடிக்க அது சாப்பிட உணவு, தங்க இடம், உடை, இந்த மாதிரி இருந்தா போதும், ஒரு வேலை அது மாதிரி இருந்தா போதும். ஆனா இப்ப நீங்க தனியா என்ன சொல்லியிருக்கீங்க? ஒரு மனுஷன் இந்த நாட்டுல உயிரோட இருக்கணும், கடைசி வரைக்கும் அவன் வாழ்ந்து ஒழுக்கமா சாகணும் அப்படின்னா அவனுக்கு aadhar card வேணும், ஓட்டர் ஐடி வேணும், அப்புறம் pan card வேணும், அதுக்கப்புறம் வந்து இன்சூரன்ஸ் கார்டு, இந்த காப்பீடு கார்டு, அதுல ஸ்டேட் ஒன்று தனியா, சென்ட்ரல் ஒன்று தனியா, அப்புறம் வந்து E B card, ration card, smart card, FASTag card, அப்புறம் என்னென்னமோ இருக்கு. இதுல கௌரவமா வாழணும் எக்ஸ்ட்ரானா கிரெடிட் கார்டு, விசிட்டிங் கார்டு, அப்புறம் இன்னும் ஏதாவது ஒன்று, ஒன் சிட்டி ஒன் கார்டு, என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பாஸ்போர்ட்டு எவ்வளவுமே வேணுமா ஒருத்தன் உயிர் வாழ்றதுக்கு? இதெல்லாம் இருந்தால் தான் நீ அதை செய்ய முடியும், அது இருந்தால் தான் இதை செய்ய முடியும். இப்படி போட்டு திணிச்சு காடு காடு காடுன்னு சுடுகாடு போகிற வரைக்கும் காடு காடு காடு, இவ்வளவு காடையும் ஒருத்தன் மனுஷன் சா பிறந்து இறக்குற வரைக்கும் இவ்வளோ காடி தூக்கி சுமக்கணும். இதெல்லாம் ஒரு பக்கம் வளர்ச்சி இதெல்லாம் இருந்தாலும் ஏதாவது ஒரு காடு தொலைஞ்சிருச்சுன்னா முடிஞ்சு, அதை திரும்ப வாங்குறதுக்குள்ள ஐயோ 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 அப்பா இவ்வளவு காடு எதுக்கு? ஒண்ணுமே புரியல எங்களுக்கு. இதெல்லாம் பா இதெல்லாம் வச்சுக்கலன்னா வேற பிரச்சனை, வச்சுக்கிறனாலும் பிரச்சனை, பைத்தியம் முடிக்கிற மாதிரி இருக்கு மக்களோட நிலைமை. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அரசு அதிகாரிகள் ஏதாவது செஞ்சா நல்லா இருக்கும். எதை அழிக்கிறதுனே தெரில. சாதியும் ஒழிக்க முடியல, இந்த அடையாளமா இந்த கார்டு அவ்வளவு நவீனத்துவமா கொடுத்து வச்சிருக்காங்க, இதையும் அழிக்க முடியல. ம்.